அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுக்கும் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் செய்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது பொன்முடிக்கு ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய 3 ஆண்டு தண்டனையையும் தீர்ப்பையும் உச்சநீதிமன்றமானது கடந்த வாரம் நிறுத்தி வைத்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் மீண்டும் எம்எல்ஏ ஆகியிருக்கிறார். அதற்கான உத்தரவை சபாநாயகர் ஏற்கனவே கடந்த வாரம் பிறப்பித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக மீண்டும் பொன்முடியை அமைச்சராக்குவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் பொன்முடியை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு ஆளுநர் காலதாமதம் செய்து வருகிறார். 4-5 நாட்கள் ஆகிவிட்டன. இதுவரை ஆளுநர் தரப்பிலிருந்து எந்த தகவலும் தமிழ்நாடு அரசுக்கு தெரிவிக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது உச்சநீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு நாடி இருக்கிறது. அதாவது பொன்முடி மீண்டும் எம்எல்ஏ ஆகியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரை அமைச்சராக்குவதற்கு பரிந்துரை வழங்கியும் இதுவரை ஆளுநர் அதனை செயல்படுத்தவில்லை, காலதாமதம் செய்து வருகிறார் என்று குறிப்பிட்டு தற்போது இந்த மனுவை உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே ஆளுநருக்கு எதிரான மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றன. அந்த மனுவோடு சேர்த்து இதனை விசாரிக்க வேண்டும் என்று தற்போது புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் காலதாமதம் செய்து வருவதாக குறிப்பிட்டு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே மனு தாக்கல் செய்திருந்தது. அந்த மனுவை விசாரிக்கும் போது பல உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் பல சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் உத்தரவிட்டிருந்தார், அனுமதி வழங்கியிருந்தார். சில மசோதாக்கள் குடியரசுத் தலைவருக்கும் அனுப்பப்பட்டன. அந்த வழக்கு இன்னும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கோடு கூடுதலாக ஒரு மனுவையும் தற்போது உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்திருக்கிறது. ஆளுநர் அரசியல் சாசன சட்டங்களை செயல்படுத்த மறுத்து வருகிறார். அந்த வகையில் தற்போது பொன்முடியை அமைச்சராக தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்திருந்தது. அதனை ஏற்க தற்போது ஆளுநர் காலதாமதம் செய்து வருவதாக குறிப்பிட்டு புதிய மனுவை தற்போது உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்திருக்கிறது. இந்த வழக்கானது தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உடனடியாக இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று நாளை தமிழ்நாடு அரசு சார்பாக உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.